ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இந்த முதல் நாள் நைட் அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சமையல் வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா முதல் நாள் சாயங்காலம் வெற்றிக்குட்டிக்கு வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து அவனை வந்து குளிப்பாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே மாடிக்கு வந்துட்டேன். சாதனை பண்ணிக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போதே சாதனா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்து எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு மேலே பசங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. மேலே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், பசங்களும் ஜாலியாக விளையாடுவாங்க. நான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கீரை வெளிச்சத்துலேயே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாமேட்டு அதை எடுத்துகிட்டு வந்து தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, காலையில் வந்து சாதனா வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை முடிச்சுட்டு துணியை வந்து துவைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் குளிச்சுட்டு போய் சாதனா தான் வந்து கிளப்பி அவளை கொண்டு விட்டுட்டு வருவேன். வரும்போது வந்து நேராக உள்ளே போக மாட்டேங்க, மேலே மாடிக்கு வந்து துணியை காய வச்சுட்டு தான் அடுத்த வேலையை வந்து பார்ப்பேன். நான் அன்றைக்கி அதை மறந்து போயிட்டேன். அவளை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள் வீட்டு வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேனே தவிர துணி துவைச்ச ஞாபகமே எனக்கு இல்லை. இப்போ எனக்கு மேலே மாடிக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஐயோ காலைல துவைச்சி துணி காய வைக்கலேன்னு. கீரையை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா துவைச்ச துணி எல்லாமே வந்து காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கீழே வந்தோம். இன்றைக்கி வந்து டிஃபன் வந்து வேர்க்கடலை சட்னி இட்லியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வேர்க்கடலை சட்னி ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வேர்க்கடலை மட்டும் தான் வந்து சேர்க்குறது. காரத்துக்கு காஞ்ச மிளகாய், தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு வந்து தாளிச்சிருக்கிறேன். வேறு எதுவுமே வந்து சேர்க்கல. நல்லா சுட சுட இட்லிக்கு அந்த சட்னி சூப்பராக இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறமா எப்பொழுதும் போல தாங்க கிச்சனை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து படுப்பேன். இது அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்தது. காலையில் எஞ்சி கிச்சனுக்கு வரும்போதே பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும். காலையில் டென்ஷன் இல்லாமல் நம்ம வேலையை கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணலாம். சாதனப்பா எப்போதுமே எனக்கு முன்னாடியே வந்து ஏஞ்சிருவாங்க. பால் இருந்ததுன்னா அவங்க ஃபஸ்ட்டு காப்பி போட்டு குடிச்சிருவாங்க, மீதி பால் அப்படியே இருக்கும். நான் ஏஞ்சி வந்ததுமே ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். பால் இல்லாத நேரத்துக்கு தாத்தா வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் பாலும் ஒரு அடுப்பில் வந்து ஒலையும் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி சமையல் என்ன பண்ண போகிறோங்கிறத முதல் நாளே பிளான் பண்ணிவிடுவேன். அதனால தான் நேற்று வந்து கீரைலாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி கீரை வந்து புளி போட்டு கடையணும். ஒரு சிஸ்டர் கீரை ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஷார்ட்ஸ் வீடியோலையாவது ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு இந்த விளாக்லேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த கீரையில் இருக்கிற தண்டை வந்து பொரியல் வந்து பண்ணணும். வேறு மற்ற காய் எதுவும் இல்லைங்கிறனால பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். பட்டாணி வந்து மசாலா சுண்டல் மாரி வந்து பண்ணிட போகிறேன். அவ்வளோதான். காம்பினேஷன் இருக்காது தான், இருந்தாலும் இருக்கிறத வச்சு செஞ்சுக்கிறது. இந்த மசாலா சுண்டல் ஸ்நாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம், நம்ம சாப்பாட்டுக்கு வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நிறைய விளாக்ல வந்து நான் காமிச்சிருக்கிற மசாலா சுண்டல் நான் எப்படி பண்ணுவேன்ட்டு. இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாமே ஓரளவு கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். மேக்ஸிமம் வந்து எடிட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து போடுவேன். எப்போதும் வீடியோ எடுத்துருவேன், தேவையானது மட்டும் வந்து எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டுருவேன். இன்றைக்கி அப்படியே தான் வந்து காமிச்சிருக்கேன். சில இடத்துல வந்து கட் பண்ணி வந்து காமிச்சிருப்பேன். பாலை சிம்லேயே வச்சுருக்க நாட்டுக்கு கவனிக்கவே இல்லை. அப்புறம் அதை தூக்கி வச்சுட்டு அப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி எடுத்து களைஞ்சிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் நாங்கள் என்ன பிராண்டு அரிசி யூஸ் பண்ணுறோம், ரேட் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து முத்தையம் பிராண்டு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி 60 இருந்தது, இப்போ வந்து 62வாக வந்து ஏற்றிட்டாங்க. நான் அப்படியே ஒரு சிப்பம், அதாவது 25 கிலோலாம் வந்து வாங்க மாட்டாங்க. மேக்ஸிமம் 7 இல்லைன்னா 10 கிலோ வந்து வாங்கிக்கிறது. அது காலியானதுக்கு அப்புறம் தான் தேவைப்படும் போது எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிப்போம். மொத்தமாக வாங்கி வச்சு யூஸ் பண்ண மாட்டேன்.
அப்புறம் அடுப்பில் வந்து பால் எடுத்துகிட்டு குக்கரில் வந்து பட்டாணி வந்து போட்டு விட்டுட்டேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கீழே போய் கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணணும். சரி, அதுக்கு முன்னாடி வந்து கீரை அலசி வச்சுட்டு போனோம்னா வந்து தண்ணி வடிஞ்சிட்ருக்குமேன்ட்டு கீரையை தான் அலசிட்டுருக்கிறேன். இது வந்து வாங்கிட்டு வரும்போதே வந்து கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. மண்ணெல்லாம் ரொம்ப இல்லை. ஒரு 2-3 தடவை அலசினாலே வந்து போதும். மண் நிறைய இருந்தால் ஒரு 4-5 தடையாவது அலசுற மாதிரி தாங்க இருக்கும். இதுமாரி நல்லா வந்து கையாலே பெசரி பெசரி விட்டு அலசுனிங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கிற மண் எல்லாமே வந்து அடியிலே தங்கிடும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டிக்கோங்க. நான் மேலே நேத்தி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணும் போதே வந்து இது பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாங்கிற பிளானில் தான் வந்து கட் பண்ணேன்னா அப்புறம் தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஒரு சிஸ்டர் கூட வந்து கீரை புளி போட்டு கடைவேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஷார்ட்ஸ்லேயே அந்த வீடியோலேயே காமிச்சிருந்தேன். ஷார்ட்ஸ்லேயாவது ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஞாபகம் வந்தது டக்குன்னு. சரி, அதனால் வந்து சமையல் வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி புளி போட்டு கடைஞ்சாலும் எங்கள் பசங்க கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, அதே பண்ணிடலான்னு சொல்லிட்டு கீரையை மட்டும் மேலோட்டமாக எடுத்துகிட்டு தண்டு தனியாக எடுத்துகிட்டு இதுமாரி அலசிட்டு வடிகட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி எந்த கரண்டி தான் வந்து நான் எடுத்துக்கிறது, பலகாரம் போடுற கரண்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். கட் பண்ணாத கீரையாக இருந்தால் அதில் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது கட் பண்ணியிருக்கனால அந்த தண்டு எல்லாமே அடியில் வந்து தங்கிடும் இல்லைங்களா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய வடிகட்டி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுமாரி இந்த கீரை அலசுறதுக்கு அதுக்கப்புறம் அந்த கரண்டியெல்லாம் எடுத்த பாத்திரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே அப்படியே லைட்டாக கழுவிட்டு வச்சுருவேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை தான் அலசினேன். மொதல் தடவையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மண் இல்லை, இருந்தாலும் இன்னொரு தடவை வந்து அலசிட்டு அதை வந்து வச்சுட்டு கீழே போய் கோலம் போட போயிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஏஞ்சிட்டேன்னா ஃபஸ்ட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் அடுப்பில் வச்சுட்டு வந்து தான் வந்து கோலம் போடுற இடம் மட்டும் வந்து லைட்டாக பெருக்கி தள்ளிட்டு கோலம் போட்டு வந்து அதுக்குள்ளே வெற்றி குட்டியும் ஏஞ்சி வந்துட்டான். காலையில் நல்லா சுள்ளுன்னு வெயில் காமிக்குது. இதில் வந்து வெற்றி குட்டிக்கு வந்து அவனுக்கும் பாலாற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த வெங்காயம் தக்காளி தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து பொரியலுக்கு, கீரைக்கு, அதுக்கப்புறமா அந்த மசாலா சுண்டலுக்கு மூணுத்துக்கும் சேர்த்து தான் வெங்காயம். நேற்று இருந்தாலும் எதுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணுறதுக்கு சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து தோல் உரித்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். அதை தான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். தக்காளியும் பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா மசாலா சுண்டலுக்கு வந்து தேவைப்படும். பூண்டு வந்து ஆல்ரெடி தோல் உரித்து வச்சுருந்ததுனால அது வந்து லைட்டாக வந்து தட்டிட்டு எடுத்துக்க போகிறேன். அந்த பூண்டு, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய்லாம் வந்து கீனி வச்சுருந்திங்கன்னா நீங்கள் சமைக்கும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். எனக்கு அந்த பூண்டு தட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இடிக்கல்லில் போட்டு தட்டுறதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா தட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த அடியில் இருக்கிற கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் இல்லை மருந்து இழைக்கிற கல்லுன்னு வந்து சொல்லுவாங்க. அது வெற்றிக்குட்டிக்கு வந்து நான் மருந்து இழைச்சி கொடுத்த கல். அது இப்போ நான் இந்த சமையலுக்கு இஞ்சிக்கு டீ போடுறதுக்கு இஞ்சி தட்டுறதெல்லாம் இதுதான் வந்து யூஸ் பண்ணுறேன். கிச்சனில் சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கையோட இந்த கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் ஏதாவது லைட்டாக சிந்துனா கூட அதுமாரி தொடச்சி விட்டுட்டு தாங்க இருப்பேன். அப்படி பண்ணும்போது தான் வந்து பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குங்க. அதனால தான் வந்து அப்போ கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதை க்ளீன் பண்ணி விட்டுகிட்டே இருப்பேன். இந்த டிப்பை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சமைக்கும் போது கிச்சன் வந்து பார்க்க அழகாக இருக்கும், உங்களுக்கு ஆசையாகவும் வந்து இருக்கும். இப்போ இந்த கீரை ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வந்து இது கீரையும் வந்து சேர்த்துருக்கிறேன். லைட்டாக தண்ணி வந்து சூடு ஏறினதுக்கப்புறம் தான் இதை வந்து ரெண்டுத்தையும் வந்து சேர்க்கணும். அப்போ தான் கீரை கொஞ்சம் சீக்கிரம் வந்து வெந்து வரும்.
முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா நல்லது. நான் அன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துட்டேன். தண்ணி கம்மியாக சேர்த்துட்டோம்னா அந்த தண்ணி சுண்டுற வரைக்குமே வேக வச்சுக்கலாம். நான் அன்றைக்கி அதிகமாக வந்து சேர்த்துட்டேன் ஏதோ ஒரு ஞாபகத்தில். அப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டணும். கீரையில் இருக்கிற சத்து எல்லாமே இந்த தண்ணியிலே வந்து போயிடும். சில கீரை டக்குன்னு வெந்துருங்க, சில கீரை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த கீரை கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா அதை வந்து வடிகட்டிட்டு அப்புறம் ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்துட்டு கடையணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வேகிற கேப்பில் நான் வந்து அந்த தண்டி வந்து நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். கீரை வந்து வெந்துருச்சு. மேலே வந்து இறக்கி வச்சிடலாம். அது வெந்துட்டு இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பசங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் ஹாலில் வச்சிருவேன். அதை வந்து கீரை லைட்டாக ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் வந்து கடையணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு பொரியலாம் வந்து தாளித்து விட்டுடலாமேன்ட்டு அது பண்ணிகிட்ருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். வெங்காயம் இடித்து வந்து பூண்டு பல்லும் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். இது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த தண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து. இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த தண்டில் இருக்கிற தண்ணியை வந்து போதும். இது டக்குன்னு ஒரு ஆவிலே வந்து வெந்துடும். கடைசியாக இருக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிக்க வேண்டியதான். இந்த மாதிரி முளைக்கீரைலாம் வாங்கிட்டு வந்தேன்னா அந்த தண்டில் இந்த மாதிரி தாங்க வந்து பொரியல் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சில சமயம் பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டம் வந்து பண்ணுவேன். உங்களுக்கு அந்த ரெசிபிலாம் வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உப்புலாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது டக்குன்னு வந்து வெந்துடும். அதுக்குள்ளே லைட்டாக கீரையும் வந்து ஆறிடும். அதில் இருக்கிற தண்ணியெலாம் வந்து வடிகட்டிட்டேன். இதுக்கு வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்க்கணும். அந்த தாளிப்புக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வடகம் வந்து சேர்க்கணும். வேறு என்னென்ன சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். அது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தண்டு பொரியலும் வந்து வெந்துடுச்சு. கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு அதை இறக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் தான் வந்து சாப்பிட்லாம். சாதனா அதில் வந்து சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. பசங்களுக்கு இது அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. சரி கீரை சாப்பிட்டாலே போதும்னு சொல்லிட்டு விட்டுறது. எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. சேம் இதே மெத்தடு தான். இது கூடவே நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்துக்க வேண்டியதான். கீரை தண்டு பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியல் ரெடி ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒன்றும் அடி பிடிக்கல. அதனால் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த வாணலை லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி அலசிட்டு திருப்பி அதே வாணலில் தான் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு வந்து சேர்க்க போகிறேன். இதுமாரி பண்ணும்போது நம்மளுக்கு சிங்கில் ரொம்ப பாத்திரமும் வந்து சேராதுங்க. தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வந்து சேர்த்து தாளிச்சிக்கலாம். நான் வந்து சாதம் போட்டு கலரும் போது நல்லெண்ணெய் சேர்க்கறனால இப்போ சும்மா சமையல் எண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வடகம் வந்து மெயினாக சேர்க்கணும். அந்த தாளிப்புக்கு இது தாங்க மெயினு. வடகம் கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கணும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கிறேன். அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வந்து வதங்க தேவையில்லை. இது வதங்கினதுக்கப்புறமா இதை கீரையில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மைய கடைஞ்சிக்கணும். இந்த கீரை கடையில் எங்கள் ஃபேமிலிக்கே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் அந்த சட்டியிலே வந்து சாதம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மதியத்துக்கு அப்படி தான் வந்து சாப்பிடுவேன். இந்த கீரை வந்து கடையிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் போட்டு கலர மாதிரி கீரை சாதமாக செய்கிற மாதிரி இருந்திங்கன்னா சாதம் வடிச்சதுக்கப்புறமா சாதம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கீரை சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் வந்து தேவைப்பட்ட உப்பு சேர்த்து கிளறி பசங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க லஞ்சுக்கு. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரைன்னு இல்லை, எந்த கீரை வாங்கினாலுமே இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை, பருப்புக்கீரை, இந்த பாலக்கீரைலாம் அதை தவிர அந்த பசலைக்கீரை தவிர மற்றபடி எல்லா கீரையிலையும் இந்த புளிக்கு போட்டு வந்து கடையெல்லாம் நல்லாயிருக்கும்.
அதுக்குள்ளே சாப்பாடு வெந்துருச்சு. அதை வடித்து விட்டுட்டு அந்த மசாலா சுண்டலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி தட்டி வச்ச பூண்டு போலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். அதுக்குள்ளே கீரை லைட்டாக ஆறிடுச்சு. நின்னபடியே தாங்க மற்ற வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இடையில இடையில அந்த கீரையை வந்து கடைஞ்சிட்டு இருந்தேன். உட்காந்து கடைஞ்சால் சீக்கிரம் கடைஞ்சிடலாம், உட்காந்து எழுந்திருக்கணும் கொஞ்சம் அலுப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டே தான் அந்த கீரையை கடைஞ்சிட்டு இருந்தேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். காலையில் என்னோடய சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் கொஞ்சம் பரபரப்பாக தான் வந்து போகும். கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு வேலை செஞ்சிருவேன். எவ்வளோ சமையல் இருந்தாலும் டக்கு டக்குன்னு வந்து முடிச்சிடலாம். கொஞ்சம் பிளானிங் தான் நம்மளுக்கு மெயினுங்க. அந்த டைமிங்கும் வச்சு நான் பண்ணுறதுனால தான் எனக்கு எவ்வளோ வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். இந்த பூண்டு பல் தட்டி போடுறதுக்கு பதிலாக இந்த மசாலா சுண்டல் இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். புதினா தழை நம்மள என்ன இருக்குதோ அது வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் பூண்டு பல் மட்டும் தான் தட்டி போட்டிருக்கிறேன். இது கூடவே வந்து மஞ்சள் தூளும் அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து 2 பரட்டு பரட்டிட்டு வேக வச்சிருக்கிற சுண்டலையை வந்து சேர்த்துருக்கிறேன். அது என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 விசில் வந்து வரணும். அது முன்னாடியே வந்து எடுத்துட்டேங்கிறனால பார்த்திங்கன்னா திருப்பி வந்து இந்த சுண்டலை சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து திருப்பி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். பட்டாணி நல்லா வெந்திருந்தால் திருப்பி நம்ம குக்கரில் சவுண்ட் வைக்கணும்னு இல்லை. நான் கொஞ்சம் முன்னாடியே எடுத்தனால தான் திருப்பி சவுண்டு வச்சேன். இந்த மசாலா சுண்டல் மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக வந்து பண்ணுவாங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மேலே கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கேரட் துருவல், அதுக்கப்புறம் பச்சையாக வந்து வெங்காயம் கட் பண்ணி போட்டு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் பை சைடு வந்து சாதனாப்பாக்கு ஆஃபீஸ்க்கு வந்து எப்போதுமே டீ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே வாங்கி குடிக்க மாட்டாங்க. நம்ம வேஸ்ட்டாக அது 10 ரூபா 15 ரூபா செலவு பண்ணணுமேன்ட்டு நான் அதை கொஞ்சம் சிரமம் பார்க்காம காலையிலே வந்து போட்டு கொடுத்துருவேன். சும்மா ஒரு 2 ஆற்றி ஆற்றிட்டு நல்லா சூடாக ஃப்ளாக்ஸில் ஊற்றி வச்சுருவேன். இல்லை என்ன பண்ணுவேன்னு வந்து பார்த்திங்கன்னா காலையில் காஃபி குடித்தாலும் சாதனாப்பாக்கு வந்து டீயோ இல்லை காஃபியோ போடும்போது அதில் ஒரு முழுங்கு குடித்தாதாங்க கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன் கடைசி ஒரு முழுங்கு குடிக்கிறதுக்காக. நான் அந்த டீ காஃபி ஆடிட்டுங்க எப்போ கொடுத்தாலும் வந்து குடிப்பேன். தூக்கத்தில் எழுப்பியிருந்தால் டீ குடின்னு சொன்னால் கூட எஞ்சி குடிச்சிட்டு திருப்பி போய் படுத்துப்பேன். அதுமாரி வந்து எனக்கு காஃபி டீனா வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால சட்டியிலே போட்டு வந்து கடைஞ்சிக்கிட்டாங்க. டைம் இல்லாத அன்றைக்கி மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் பல்ஸில் போட்டு எடுத்துப்பேன். இருந்தாலும் அதோடு இது நம்ம சட்டியில் கடைஞ்சால் தான் நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்கும். ரொம்ப மழை மழைன்னு வந்து கடையக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தான் வந்து கடைஞ்சிக்கணும். சாதனா குட்டி வந்து அந்த மசாலா சுண்டல் வந்து நான் ஸ்நாக்ஸுக்கு எடுத்துக்கிறேன். சாப்பாட்டுக்கு வந்து முட்டை போட்டு கொடுத்துருங்கம்மான்ட்டு அவளுக்கு வந்து அடையாவும் வெற்றி குட்டிக்கு வந்து ஒரு முட்டை மட்டும் தனியாக வேக வச்சு கொடுக்கணும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா சுண்டலில் கடைசி தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். எப்போதுமே வந்து பொரியலுக்கும் சரி இதுமாரி தேங்காய் சேர்க்குற மாரி இருந்தோம்னா கடைசியாக சேர்த்துட்டு அந்த சூட்லேயே ஒரு 2-3 பெரட்டு பரட்டிட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா மதியம் சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து செஞ்சு நல்லா சுட சுட சாப்பிட்டு ஒரு சூடாக டீயோ காஃபியோ குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சமையல் வந்து கடகடன்னு வந்து முடிச்சிட்ருக்காங்க. 3 பேருக்குமே வந்து லஞ்சு பேக் பண்ணி வச்சாச்சு. மீதி வந்து இருக்குது. இது எல்லாமே தனித்தனி பாத்திரத்தில் மாற்றிட்டு பாத்திரத்தை வந்து விளக்கணும். அவங்களாம் கிளம்புனதுக்கப்புறமா துணி ஊற வச்சிருந்தேன்னா மேலே போய் வந்து துவைச்சிட்டு வருவேன். இன்றைக்கி துணி துவைக்கிற வேலை இல்லை. பார்த்திங்களா, சிங்கிலே வந்து பாத்திரம் சேர்ந்துருக்குது. அதை வந்து விளக்கி வைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே லைட்டாக தொடச்சி விட்டுட்டு இருந்தாலுமே கடைசியாக வந்து இந்த கம்ஃபர்ட் போட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டோம்னா இன்னும் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும், வாசனையாக வந்து இருக்கும். முன்னாடி வச்சிருந்த பாட்டில் ரொம்ப பழசாயிடுச்சு, அதை தூக்கி போட்டுட்டேன். இந்தமாரி தண்ணி பாட்டிலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போட மாட்டாங்க. இந்தமாரி வந்து யூஸ் பண்ணிக்கிறது பாத்ரூமுக்கு, இதுமாரி கிச்சனுக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிப்பேன். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சாலே நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட இந்த பாய்ச்சி உருண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக டெட்டாலாம் வந்து போட்டு தொடச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. அந்த எறும்பு தொல்லைங்கள்லாம் ரொம்ப இல்லாமல் இருக்கும். எனக்கு ரொம்ப அவ்வளோவா எறும்பு இல்லைங்கிறனால நான் வெறும் கம்ஃபர்ட் போட்டு தான் வந்து தொடச்சிட்ருக்கேன். சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் அந்த கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே இந்தமாரி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் மீதி இருக்கிறத வேறு பாத்திரத்தில், சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதையும் விளக்கி வச்சுடுவேன். அப்போ தான் இந்த கிச்சன் கவுண்டர் டாப் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். மீதி இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக வந்து மாற்றியாச்சு. இந்த மசாலா சுண்டல் வந்து மதியத்துக்கு எனக்கு, சாப்பாடு எனக்கு மட்டும்தான் மதியத்துக்கு. சட்டியில் கீரை அப்படியே இருக்கிறனால நான் அதோடய வச்சுட்டு மதியம் இதில் போட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுண்டல் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி கிளாஸ்க்கு வந்து போவேன், அங்கே குட்டி பையன் வருவான். அந்த குட்டி பையனுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தாளிச்சது கொடுத்தா காரமாக இருக்கும்னு சொல்லுவானுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தாளிக்காமல் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ்கிரீம் வாங்குறது அதெல்லாம் கொஞ்சம் இந்த வாட்டி வாங்கினது ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் அதை தூக்கி போடலை நான். இதுமாரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். இதுமாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கிச்சனை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆசையாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கிச்சனில் என்ட்ரு ஆகும்போது நம்மளுக்கு அடுத்த வேலை செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி தான் பண்ணுறது, மேக்ஸிமம் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும்.
சமைக்கும் போது ஓரளவு பாத்திரம் வந்து சரி சரி விளக்கிடுவேன். இப்போ இது சமைச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாத்திரம் இருக்கிறதெல்லாம் சின்ன பாத்திரத்தில் மாற்றினதுன்னு சொல்லிட்டு கடகடன்னு பாத்திரம் சேர்ந்துருச்சு. மேக்ஸிமம் பாத்திரம் விளக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த கசடெல்லாம் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் விளக்குனிங்கன்னா கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த அதில் இருக்கிற ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே அப்புறம் ஸ்க்ரப்பில் ஒட்டிக்கும். அப்புறம் அதோட நம்ம சேர்த்து சோப்பில் தொட்டு தான் நம்ம விளக்குவோம். அப்புறம் அதுவும் சோப்பில் வந்து போடும், பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்கும். மேக்ஸிமம் பாத்திரம் விளக்குறதுக்கு முன்னாடி எல்லா பாத்திரத்தையும் இதுமாரி தண்ணி ஊற்றி லைட்டாக அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இது தெரியாதவங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி காலையில் என்னோடய சமையல் வரைக்கும் இப்படி தாங்க என்னோடய வேலைகள் போயிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இதுவே கொஞ்சம் லென்த்தியான வீடியோவாக ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் உள்ள வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத நாளைக்கு விளாகில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.